டிமாண்ட் இஸ் த மதர் ஆஃப் இன்வென்ஷன் பொருளாதாரத்தில் எங்களுக்கு தேவை தேவைதான் கண்டுபிடிப்பேன் தாயின்னு வெறுங்காலோடு நடக்கும்போது கல்லு முள்ளும் குத்துச்சு சுட்டிச்சு காலுக்கு செருப்பை கண்டுபிடிச்சேன் தேவை கண்டுபிடிப்பி பறவை பார்க்கும்போது இது மாதிரி நானும் பறக்கணும்னு நினச்சேன் வெண்ணூர்தியை கண்டுபிடிச்சேன் ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமாம்பிங்க கடலில் கடந்து போய் வேறு இடத்துக்கு போனால் படகு வந்துச்சு கப்பல் வந்துச்சு இதெல்லாம் எவனாவது பைத்தியக்காரன் சொல்வாம்பா அப்படி தான் கரகம்பல் வரும்போதும் அப்படி தான் எல்லாம் வரும்போது ரைட் பிரதர்ஸ் வந்து விண் விண்ணூர்தியை கண்டுபிடிக்கும் போதும் ஒரு பத்திரிகையாளோட பாராட்டி எழுதலையே தாமஸ் ஆல்வா ஆல்வாடிசன் இந்த மின்சார விளக்க கண்டுபிடிச்சிட்டாரு அதை எப்படி சந்தைப்படுத்தினார் தெரியுமா உங்களை மாதிரி எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு மெழுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை நீங்க பயன்படுத்தலான்னு இப்ப இப்படி இருக்குன்னா மின்சாரம் இல்லாத இரவுல நீங்க மெழுவர்த்தியை பயன்படுத்துறீங்க ஆனா அவருக்கு இருந்த நிலைமை நீங்கள் மெழுகுவர்த்தி இல்லாத நேரங்களில் இதை அப்படி தான் இப்போ அன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அண்ணன் இது சாத்தியமாக சாத்தியமாக இல்லையான்னு பாடாது தேவையா தேவை இல்லையா இப்போ ஆட்சி முறை மாற்றம் இவர் லஞ்சம் பெற்றுட்டார் இந்த அதிகாரி அவர் சொல்கிறார் இப்போ நான் முதலமைச்சர்னா அவருடைய கல்வி தகுதியை இழக்க வச்சுருப்பேன் பணி இடமாற்றமோ பணி நீக்கமோ கிடையாது பணி இடை நீக்கம் நீக்கருக்கில்ல நிரந்தர பணி நீக்கம் வெளியிலவோ உன் கல்வி சான்றிதழை கொடு இப்போ அவ்வளோதான் முடிவு வச்சு அது இன்வெல்யூ அது தகுதியில வந்துருது அதுக்கப்புறம் நான் அவ்வளவு படிச்சேன் இவ்வளவு படிச்சேன் அப்படின்னு படிச்சவன் படிச்சதுக்கு ஏப்ப வேலை செஞ்சிருக்கணும் நிற்க அதற்கு தகுதானே கற்பவை கற்ற கற்ப கற்ற கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக அதுக்கு தகு நிக்கலையே நீ அப்ப அதனால இந்த பணியிட தான் நிறைய தவறு நடக்குது தூத்துக்குள்ள துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரி இல்ல எத்தனை பேர் நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்கேன் பனி மாற்றமும் பனி உயர்வும் கொடுத்து பாராட்டு தான் பெற்றுட்டேன் பல்வீர் சிங்கு பல்ல பொடுங்கின வெங்கிருக்கேன் பனி உயர்வு பெற்று வேறு இடத்துல போய் பனி செய்கிறேன் அப்போ இங்கே பல்ல பொடுங்கினா அங்கே தாடையை பிடுங்குவேன் இவ்வளோதாண்டா எது பிடுங்கினாலும் பதவி கொடுக்குறாங்கடா பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்